அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பணத்தை பார்த்து இந்த வார்த்தையை சொன்னீங்க அப்படின்னா பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக இருக்காது. ஒரு எளிமையான சூட்சுமத்தை தான் இந்த பதிவில் பார்க்க இருக்கிறோம். பூஜை இல்லை, வழிபாடு இல்லை, மந்திரம் இல்லை. பிரபஞ்சத்தின் பேரருளால் உங்கள் தேவைகள் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அற்புதம். நம்ம சுற்றி இருக்கக்கூடிய ஒரு அளப்பரிய சக்தி தான் இந்த பிரபஞ்சம். நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். இந்த வாசகத்தை எல்லாருமே கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்னொரு வாசகத்தையும் கேள்விப்பட்டிருப்பீங்க, நான் என்ன நினச்சாலும் எனக்கு நடக்காது. இந்த விஷயத்தை இப்போ நீங்கள் செய்ய போகிறீங்களா? அந்த எண்ணம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த நாளில் தயவு செய்து செய்யாதீங்க. நான் என்ன நினச்சாலும் நடக்கும் அப்படின்னு முதல்ல உங்கள் மனசை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய இந்த ஆற்றல்கள் எல்லாமே ரெண்டுமே இருக்கும். எதிர்மறை ஆற்றலும் இருக்கும், நேர்மறை ஆற்றலும் இருக்கும். நேர்மறை ஆற்றலை உங்ககிட்ட நீங்கள் இழுக்கணும் அப்படின்னா அதற்கு தேவை உங்ககிட்ட முதல்ல நம்பிக்கை, உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை, நீங்கள் செய்யக்கூடிய முயற்சியில் உங்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை. இந்த நம்பிக்கை அதிகமாக அதிகமாக என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பிரபஞ்சத்தோடு போய் அது இணையும். அது இணையும் போது உங்கள் தேவைகள் எல்லாம் டக்கு டக்குன்னு பூர்த்தி ஆகும். ரொம்ப ரொம்ப எளிமையான ஒரு சூட்சுமம் தான் இது. பணத்துக்காக மட்டும் இல்லை, உங்கள் தேவைகள் ஏதாவது ஒரு நல்ல வேலை கிடைக்கணும், தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கணும், குடும்பத்தில் சந்தோஷம் கிடைக்கணும், எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் அதை நினச்சிட்டு இந்த வார்த்தையை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நடக்கும். இதை எந்த நேரத்தில் சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா எப்போவுமே ஏஞ்சல் நம்பர்ஸ், ஸ்விட்ச் வேர்ட், தேவதையின் பெயர், யோகினியின் பெயர், மோகினிகளின் பெயர், இதெல்லாம் நம்ம சொல்கிறதுக்கு சரியான நேரம் என்னென்னு பார்த்தீங்கன்னா காலையில் பிரம்மமுகூர்த்த நேரம், இரவு கொஞ்சம் இருட்டுனதுக்கு அப்புறம், அதாவது ஒரு எட்டு மணிக்கு மேலே அமைதியாக இருக்கக்கூடிய நேரம். அந்த நேரத்தை தான் நம்முடைய எண்ணங்கள் உடனடியாக போய் பிரபஞ்சத்தை சேரும் அப்படின்னு நிரூபிக்கவே பட்டிருக்கு. சொல்லப்பட்டது தாண்டி நிரூபிக்கப்பட்டிருக்கு. இந்த பிரபஞ்சத்திட்ட கோரிக்கைகள் வைக்கிறவங்களோட கோரிக்கைகள்லாம் கண்டிப்பாக நிறைவேறியிருக்கு அப்படிங்கிறதும் நிறைய விஷயங்கள்ல நிரூபிக்கப்பட்டிருக்கு. நிறைய பேர் பாருங்க, இந்த பிரபஞ்சத்தின் மீது ஒரு நம்பிக்கை கொண்டு பிரார்த்தனை செய்வாங்க. நீங்களும் பிரபஞ்சத்தை நம்பி பணத்தை கையில் வைத்துக்கொண்டு உங்கள் பணம் பிரச்சனைகள் சரியாக இந்த வார்த்தையை சொல்லுங்கள். ஒரு ரூபாயோ, ரெண்டு ரூபாயோ, அஞ்சு ரூபாயோ, பத்து ரூபாயோ எடுத்துக்கோங்க. ஒரு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. முதல்ல உங்களுக்கு வந்து பண சம்பந்தமான என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அதெல்லாம் சரியாயிருச்சு அப்படின்னு ஒரு ஐந்து நிமிடங்கள் கண்களை மூடி நினைங்க. என்னுடைய கடன் எனக்கு தீர்ந்து போச்சு, நான் அடகு வச்ச நகையெல்லாம் மீட்டுட்டேன், என்னுடைய வீடு லோனில் இருந்துச்சு அதை நான் மீட்டுட்டேன். இதை மாதிரி பாசிட்டிவ் எண்ணங்களை முதல்ல வளர்த்துட்டு பணத்தை பார்த்து நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு வாசகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது, என்னிடம் நிறைய பணம் இருக்கிறது, என்னிடம் நிறைய பணம் இருக்கிறதுன்னு பணத்தை பார்த்து நீங்கள் சொல்லணும். பணத்தை பார்த்து இந்த வார்த்தையை நீங்கள் சொல்ல சொல்ல இந்த பிரபஞ்சமானது உங்களுக்கு பணத்தை நிறைய கொடுக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நான் சொன்ன சூட்சமத்தை இப்போ வேறு ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு சொல்கிறீங்க அப்படின்னா உங்கள் இரு கைகளையும் ஏந்தியபடி எனது பிரச்சனை தீர்ந்து விட்டது, என்ன பிரச்சனையோ அதை மனசுக்குள் நினச்சிட்டு எனது பிரச்சனை தீர்ந்து விட்டது, இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி, எனது பிரச்சனை தீர்ந்து விட்டது, இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு சொல்லி பாருங்களேன். கண்டிப்பாக உங்கள் பிரச்சனையும் தீரும், உங்களுக்கு பணமும் சேரும். இப்போ நான் சொன்ன தகவலில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், சர்வசகலவசிய தாயத்து தேவைப்பட்டாலும், பஞ்சமி யாக வடிவில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six.
nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். தீர்க்க முடியாத பிரச்சனைகள் எதுவுமே கிடையாது. அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஆலோசனைகள் மற்றும் பரிகாரங்களும் சொல்லப்படும். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். பிரபஞ்சத்தின் பேரருளாலும் வாராகியின் அருளாலும் நல்லதே நடக்கட்டும்.